மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். புரட்சித் தமிழர் எடப்பாடியாரின் எழுச்சி பயணம் வெற்றி பெற வாழ்த்துகிறோம். இவன் வழக்கறிஞர் அன்பு அங்கப்பன், கழக IT wing நெல்லை மண்டல தலைவர்.
இப்போ வந்து தூத்துக்குடி போயிருக்கிறாரு. தூத்துக்குடியில் போய் பேசலைன்னு வைங்களேன், ரொம்ப தர்ம சங்கடமாயிடும், அசிங்கமாயிடும். இவ்வளோ தூரம் போயும் கூட பேசலையா அப்படின்ற ஒரு கிரிட்டிசிசம் வந்துடும்ல. அதுலேருந்து தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக தான் இப்போ பேசியதாக செய்திகள் வெளியே வந்திருக்கு. என்ன பேசினாருன்றதை கூட வந்து வெளியிட மாட்டேங்கிறாங்க. அவங்க அப்பாட்ட பேசியிருக்கிறாரு, அம்மாட்ட பேசியிருக்கிறாரு, அவங்க தம்பிகிட்ட பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். என்ன பேசினாருன்னு யார்ட்டுமே சொல்லி இவ்வளவு நாள் பேசாமல் இருந்ததே தப்பு. என்ன பேசினாருன்றதை ஏன் சொல்றதுல என்ன தயக்கம் இருக்குது இந்த அரசுக்கு? எங்கள் ஓபிஎஸ் எல்லாம் கூட்டு வச்சுட்டு வந்து இன்னும் சொல்ல போனால் admk கூட கூட்டணி கூப்பிட்டாலும் கூப்பிடுவாங்க டிஎம்கே. இவ்வளோ அதிகாரிகள் இருக்கும்போது நீ என்ன முட்டாப்பையிலன்னு திட்டுறது, நீ வந்து ராஸ்கல்னு திட்டுறது, இது என்னங்க இது? அப்போ எந்த மாதிரியான கலாச்சார பின்புலத்தில் இருக்கவங்க அங்கே வந்து அமைச்சர்களாகவும் எம்எல்ஏக்களாகவும் இருக்கிறாங்க. இது என்ன ஈகோ பைத்தியகாரத்தமாக இருக்குல்ல இது. ஒரு முன்பு ஆட்சிக்கு வந்த புதுசில் சிஎம் சொன்னார் மாதிரி நைட்டானா யாராவது ஒருத்தவங்க தூங்க விட மாட்டேங்கிறீங்க. உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்றது அரசு நிகழ்ச்சிகளில் ஸ்டாலினுடைய பெயர் பயன்படுத்தக்கூடாதுன்னு அரசு அந்த செய்தி வெளியான அதே நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்னு ஆட் வருது. எப்படி இது? இந்த அரசு கண்களையும் காதுகளையும் திறந்து வைத்து கொண்டு வேலை செய்தா இல்லை எல்லாத்தையும் மூடிட்டு வேலை செய்கிறாங்களா அப்படின்றது தான் இவங்களுடைய எல்லா கேம்பெயினுமே அவுட்டு. ஓரணியில் தமிழ்நாடு அவுட்டு, உங்களுடன் ஸ்டாலின் அவுட்டு, இப்போ நலங்காக்கும் ஸ்டாலின்றதும் வந்து டேக் ஆஃப் ஆகல. இது டேக் ஆஃப் ஆனோடனே ஓரணியில் தமிழ்நாடு ஊற்றிச்சு. ஆஹா, ஓரணியில் தமிழ்நாடு ஊற்றிச்சடா, இபிஎஸ் நல்லா போகுதே அப்படின்னும் போது அடுத்தது உடனே வந்து உங்களுடன் ஸ்டாலின்னு ஒன்று அனௌன்ஸ் பண்ணாங்க. உங்களுடன் ஸ்டாலின் அனௌன்ஸ் பண்ணோடனே அதுவும் வந்து டேக் ஆஃப் ஆகும்னு நினச்சாங்க, ஃபெயிலியரு. அப்போ என்னடா பண்ணுறது, சரி அப்போலோவில் போய் அட்மிட் ஆயிடலாம்.
Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தினுடைய தற்போதைய அரசியல் நிகழ்வு குறித்து பேசுவதற்காக மூத்த செய்தியாளர் திரு ஃபெலிக்ஸ் ஜெரால்ட் நம்மோடு இருக்கிறார். அவரிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் பாண்டி.
சார், இந்த கவினோட ஆணவ படுகொலை ரொம்ப பரபரப்பாக பேசப்பட்டது. தொடர்ந்து தமிழகத்தில் வந்து ஆணவ படுகொலை நடந்துகிட்டு தான் இருக்குது. இந்த சூழலில் வந்துட்டு முதல்வர் வந்து இவ்வளோ நாட்கள் கழிச்சு அந்த பணம்லாம் வச்சு போராட்டம் பண்ணிக்கிட்டாங்க. ஒரு 5 நாட்களுக்கு பிறகு அந்த அவருடைய உடல், கவினோட உடலை வந்து பெற்றுக்கொண்டு வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் முதல்வர் இப்போ பேசி ஆறுதல் சொல்லியிருக்காரு.
என்ன இப்போ வந்து தூத்துக்குடி போயிருக்கிறாரு. தூத்துக்குடியில் போயிட்டு அங்கே வந்து பேசலைன்னு வைங்களேன், ரொம்ப தர்ம சங்கடமாயிடும், அசிங்கமாயிடும். தன்னுடைய மேலே உள்ள கிரிட்டிசிசமை ஏன் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி இப்போ அந்த இவ்வளோ தூரம் போயும் கூட பேசலையா அப்படின்ற ஒரு கிரிட்டிசிசம் வந்துடும்ல. அதுலேருந்து தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக தான் இப்போ பேசியதாக செய்திகள் வெளியே வந்திருக்குது. ஏன் இவ்வளவு நாள் அமைதி காத்தாரு அப்படின்றதே ஒரு பெரிய கேள்விக்குறி. அப்போ இது வந்து ஒரு முக்கிய பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைச்சாரா அப்படின்றதும் ஒரு கேள்விக்குறியாக இருந்தது. இன்னைக்கு எதுக்கு பேசினார்? இன்னைக்கு பேசினதில் பார்த்தீங்கன்னா என்ன பேசினாருன்ற ஆடியோவை யாருமே வெளியிடல. ஏன்னா வந்து போன முறை அங்கே பேசும்போது சாரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அஜித்குமாருடைய வீட்டில் பேசினது மிகப்பெரிய ட்ரோல் ஆச்சு.
இந்த சாரிம்மா
அதுக்கப்புறம் விஜயோடைய அந்த கண்டன பொதுக்கூட்டத்தில் அதை பற்றி தான் பேசினார். இபிஎஸும் சாரி கேட்டால் போதுமா அப்படின்றத, அந்த சாரின்றது ரொம்ப இதுவாயிடுச்சு. ஆனால் இந்த வாட்டி இந்த அரசு எந்த அளவுக்கு அந்த என்ன பேசினாருன்றதை கூட வந்து வெளியிட மாட்டேங்கிறாங்க பாருங்க. அவங்க அப்பாட்ட பேசியிருக்கிறாரு, அம்மாட்ட பேசியிருக்கிறாரு, அவங்க தம்பிகிட்ட பேசியிருக்காருன்னு நினைக்கிறேன். என்ன பேசினாருன்னு யார்ட்டுமே சொல்லி இவ்வளவு நாள் பேசாமல் இருந்ததே தப்பு. என்ன பேசினாருன்றதை ஏன் சொல்றதுல என்ன தயக்கம் இருக்கு இந்த அரசுக்கு?
இல்லை, இப்போ ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் இயற்றணும்னு எல்லாரோட கோரிக்கை இருக்குது, அவங்க பெற்றோருக்கும் அந்த கோரிக்கை இருக்குது. அது குறித்து ஏதாவது விளக்கம் கொடுத்தாரா?
அதான் என்ன பேசினாலும் தெரியலையே. அட்லீஸ்ட் நான் இதை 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 பேசினேன்றதுனாச்சும் செய்தி குறிப்பும் வரல. அவர் பேசினார், அவ்வளோதான். அது பேசினதுக்கு அவங்க என்ன ரெஸ்பாண்ட் பண்ணாங்க, அவங்க கோவப்பட்டாங்களா, இல்லை வந்து இவருடைய அனுதாபத்தையும் என்ன சொல்கிறது அஞ்சலியையும் அவங்க ஏற்றுக்கொண்டாங்களா, இது ஒன்றுமே தெரியலையே. பேசினார் அவங்க அப்படின்ற செய்தி மட்டும்தானே வருது.
இல்லை, தூத்துக்குடி போயிருக்காரு, பக்கத்தில் திருநெல்வேலி, அங்கே போயிருக்கலாம்.
உறுதியாக போயிருக்கணும், போய் பார்த்துட்டு இருந்திருக்கணும். பட்டு அதை விட இது இவருக்கு மற்ற வேலைகள் தான் வந்து முக்கியத்துவமாக இருக்குது.
இல்லை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு சபாநாயகர் அப்பாவு தென் தமிழகத்தில் குறிப்பாக ஜாதிய மோதல்களே இல்லை, ஜாதிய கொலை நடக்கலைன்னு சொல்லியிருந்தார். இந்த சூழலை இது போன்ற நடவடிக்கை
ஏங்க அவர் எந்த உலகத்திலேருந்து பேசுகிறாருன்னே தெரிலங்க. அங்கே தானங்க அந்த பையனை வந்து வாயிலே வெட்டினாங்க நான்குநேரி.
நாங்குநேரி
அங்கே தானே இன்னொரு பையன் வந்து ஒரு விரலை வெட்டினாங்க, கபடி விளையாடுறது.
விரல்களை விட்டாங்க கபடி விளையாடு.
அங்கே தானே மறுபடியும் அந்த பையன் மேலே தாக்குதல் நடந்தது. அது மாதிரி இப்போ அங்கே தானே வந்து இந்த கொலையும் நடக்குது. அது வந்து ஒரு ஹப்பு மாதிரியே இருக்குதுங்க. அது அப்பாவு வந்து அதை வேற ஏதாவது துபாயில இருந்துட்டு பேசுகிறாரா என்னன்றதான் தெரியல நமக்கு.
நிச்சயமா சார். சார் இந்த ஏற்கனவே இந்த ஓரணியில் தமிழ்நாடுக்கு வந்து ஓடிபி கேட்கறதுக்கு நீதிமன்றம் தடை விதிச்சு, அதே போல் இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தையும் வந்து அரசு நிகழ்ச்சிகளில் முதல்வருடைய பெயரை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக சார்பாக வழக்கு போட்டாங்க. அதுக்கு வந்து உயர்நீதிமன்றம் தடை விதிச்சிச்சு. ஆனால் இப்போ திமுக வந்துட்டு என்ன பண்ணியிருக்காங்கன்னா உச்சநீதிமன்றத்தை நாடியிருக்காங்க. வழக்கு வந்து புதன்கிழமைக்கு விசாரணைக்கு வந்திருக்கு.
அதற்கு முன்பே வந்து நலம் காக்கும் ஸ்டாலின், அதுவும் அரசு திட்டம் தான்.
ஆமாம், அது ஆமாம்,
அப்போ இவங்க ஏற்கனவே உச்சநீதிமன்றம் ஒன்று நம்மளை கண்டிச்சிருக்கே, நம்ம அடுத்தது இதையே இப்படியே நம்ம போனால் மறுபடியும் கண்டிச்சுன்னா உயர்நீதிமன்றம் வந்து பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. இப்போ அடுத்து அந்த செய்தி வெளியாகுது, உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்றது அரசு நிகழ்ச்சிகளில் ஸ்டாலினுடைய பெயர் பயன்படுத்தக்கூடாதுன்னு அரசு அந்த செய்தி வெளியான அதே I think தினமலர்னு நினைக்கிறேன், அந்த ஃபஸ்ட்டு பேஜில் அந்த செய்தி வருது. அந்த ஃபஸ்ட்டு பேஜோட மேலே வந்து ஆடு கொடுப்பாங்கள்ல, அதில் வந்து நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படின்னு ஆடு வருது.
நலம் காக்கும்.
எப்படி இந்த அரசு கண்களையும் காதுகளையும் திறந்து வைத்து கொண்டு வேலை செய்தா, இல்லை எல்லாத்தையும் மூடிட்டு வேலை செய்கிறாங்களா அப்படின்றது தான் வந்து சந்தேகமாக இருக்குது. ஏன்னா இப்படி ஒரு தீர்ப்பு வந்த பிறகு ஒன்று இந்த திட்டத்தை உச்சநீதிமன்றம் போய் அவங்க தீர்ப்பு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்ட பிறகு அடுத்ததை லான்ச் பண்ணியிருந்துக்கலாம். இல்லை இது இப்படி அப்போ நீதிமன்றத்துக்கு நீ பாட்டு கத்திட்டு நான் பார்த்து போயிட்டு இருப்பேன் அப்படின்றது தானே அதுக்கான மீனிங்கை தெரியுது.
இல்லை, அதிமுக தரப்பில் வந்து இப்போ CV Shanmugam வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்ந்துருக்காரு. ஆனாலும் கூட அரசு என்ன சொல்கிறாங்க, அரசு தரப்பில் வந்து திமுக தரப்பில் என்ன வாதிட்டாங்கன்னா, இந்த திட்டம் வந்து செயல்படுத்த தயாராக இருக்குது, இந்த ஒரு நாள் இடைவெளியில் அதை மாற்ற முடியாது, மக்கள் பாதிப்படைஞ்சிருவாங்க, அதனால் அனுமதிக்கணும்னு சொல்லிட்டு மாதிரி கோரிக்கை வச்சாங்க.
ஏங்க உங்களுடன் தமிழக அரசுன்னு சொல்லி நலம் காக்கும் தமிழ்நாடுன்னு சொல்லியிருக்கலாமே. அதுன்னு ஒரு வார்த்தையை தூக்குறதுல என்ன? இப்போ பப்ளிசிட்டி தானே போகுது. பப்ளிசிட்டி மெட்டீரியல் நீங்கள் அடுத்த வாரம் கூட ஓட்டுங்க. இது இது என்னன்னா ரெண்டு விஷயம் இங்கே நடக்குது. ஒன்று, இவங்களுடைய எல்லா கேம்பெயினுமே அவுட்டு. ஓரணியில் தமிழ்நாடு அவுட்டு, உங்களுடன் ஸ்டாலின் அவுட்டு. இப்போ நலங்காக்கும் ஸ்டாலின்றதும் வந்து டேக் ஆஃப் ஆகலை. என்ன பெருசாக போயிட்டு இது என்ன இவங்க I think ஆமாம் அதெல்லாம் நிறுத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஏன்னா இல்லம் தேடி மருத்துவம்னு ஒன்று இருக்குது. இல்லை, இருக்குது, செயல்பாடு இல்லை அது
இருக்குது செயல்பாட்டில் இல்லைன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சவங்களே அதில் ஒர்க் பண்ணியிருந்தாங்க. அப்போ சம்பளம்லாம் கொடுக்கல அப்படின்ற மாதிரி நான் கேள்விப்பட்டேன். இது வந்து ஃபெயிலியர் ஆகுது. அதை அவங்க வந்து அதனால் அடுத்தடுத்த காடாக இறக்குறாங்க. அதுதான் இதில் அவசரத்துக்கான ரீசன் நான் நினைக்கிறேன் பாண்டி.
சார். கண்டிப்பாக வந்து இப்போ மக்கள் நலனே என்னோட நலன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் வந்து நேற்று பேசியிருக்காரு இந்த முகாமில். திமுக ஆட்சியில் மக்கள் நலமாக இருக்காங்களா?
முதல்வருடைய கனவு வேணால் அதாக இருக்கலாம், மக்கள் நலனே எனது நலன்றது. பட் ப்ராக்டிக்கலாக இங்கே என்ன நடக்குது? எந்த செக்டார் இன்றைக்கி வந்து அமைதியாக இருக்காங்க? எந்த செக்டார் திருப்தியாக இருக்கிறாங்க? கொள்ளையடிக்கக்கூடிய அமைச்சர்களும் அவர்களுடைய குடும்பத்தாரையும் தாண்டி மற்ற பொதுமக்கள்ன்றது எல்லாத்துமே பிரச்சனை இருந்துட்டு தானே இருக்குது. எல்லா சங்கங்களும் எல்லா அமைப்புகளும் போராட்டத்தை இப்போ ஆசிரியர்களுக்கு பழைய பென்ஷன் இல்லை, பகுதி நேர ஆசிரியர்களுக்கு இல்லை, அதுக்கப்புறம் கெஸ்ட் லெக்சரர்ஸ்க்கு இல்லை, மாணவர்களுக்கு பிரச்சனை.
பழைய பென்ஷன் பணி நிரந்தரம் இல்லை.
இது மாதிரி எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு துறை சார்ந்து எல்லா இடத்துலையும் தானே வந்து பிரச்சனைகள் இருக்குது.
இப்போ தூய்மை பணியாளர் கூட கிட்டத்தட்ட ஒரு 4 நாட்களுக்கு மேலே போராடி இருக்காங்க.
ஏங்க அவங்க தூய்மை பணியாளர்கள்லாம் பாவங்க, எவ்வளோங்க சம்பளம் கேட்குறாங்க அவங்க?
பணி நிரந்தரம் கேட்குறாங்க.
அந்த பணி நிரந்தரம் ஏன் கார்பரேஷனில் இப்போ 22,000 ரூபாய் வாங்க 2000 பேர் இருப்பாங்களா மொத்த சென்னை கார்பரேஷனுக்கு? அவங்களுக்கு கவர்மெண்ட்டை போடுங்க, அவங்களுக்கு பென்ஷன் வழங்குங்க. அதுதானேங்க உண்மையிலேயே சோஷியல் ஜஸ்டிஸு, சமூக நீதி என்பது அதுதானே. அது ஒரு அம்மா வந்து 5 நாள் உண்ணாவிரதம். ஏங்க நான் வந்து என்னை அரசு ஊழியராக்கி ஆக்கினீங்கன்னா அட்லீஸ்ட் என்னுடைய குழந்தைகள் இந்த வேலையை செய்ய மாட்டாங்க. அவங்க துப்புரவு தொழிலாளியாக இல்லாமல் வேற ஏதாவது அரசு வேலைக்கோ இல்லை படிக்கிறதுக்கு நம்ம என்ன அப்போ எங்களை எல்லாம் இதே மாதிரி நீங்கள் வச்சுக்கிறதுக்கு விரும்புறீங்களா அப்படி ரொம்ப நியாயமான கேள்வி கேட்குறாங்க. அவர்களை கூட உங்களால் வந்து திருப்திப்படுத்த முடியலை.
இத்தனைக்கும் எதிர்கட்சி தலைவராக இருக்கும் பொழுது அவங்களுடைய போராட்டத்துக்கு போய் ஆதரவு கொடுத்து திமுக அந்த லெட்டர் பேடில் வந்து கொடுத்துருக்காரு. கழக ஆட்சி வந்த பின்னாடி உங்களை வந்து பணி நிரந்தரம் செய்யணும்னு சொல்லிட்டு
ஃப்ளட் டைமில் உட்காந்து லஞ்ச் சாப்பிடுவார், ஒன்றா அவங்க பிரியாணி வாங்கி கொடுப்பாரு, பாத பூஜை பண்ணுவாங்க.
பாத பூஜை பண்ணுவாங்க கொரோனா டைமில்.
ஆனால் ஏன் கொரோனா டைம் இது எவ்வளோ, இதனால் அரசுக்கு எவ்வளோ செலவு, எத்தனை கோடி செலவாக போகுது?
அப்படியே செலவாட்டம் கேட்பேன், ஒரு 10 கோடி கூட அதிகபட்சம் ஆகாதுங்க. இதெல்லாம் ஒரு இந்த சென்னை கார்பரேஷன் ஜென்ரேட் பண்ண நம்ம, அதாவது அது ஜென்ரேட் பண்ணுற பணத்தில் not even 1% கூட இவங்களுக்கு நீங்கள் சேலரியாவோ இதுவோ கொடுக்க போகிறதில்ல. அப்போ இவர்கள் இப்போ அந்த அம்மா சொல்கிறாங்களே, நாங்கள் இல்லாட்டி நீங்கள் எவ்வளோ பெரிய அமைச்சராக கூட இருங்க, உங்கள் வீட்டில் எலி செத்து போச்சு, இல்லை நாய் பூனை செத்து போச்சு, அப்புறம் நாங்கள் வந்து தாங்க தூக்கி போட வேண்டியதாக இருக்குது. அப்போ எங்களுடைய முக்கியத்துவம் இந்த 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 சிங்கார சென்னையை க்ளீனாக வைக்கிறதுல எங்களுடைய கான்ட்ரிபியூஷன் எவ்வளோ முக்கியமானதாக இருக்குது. காலையில் 5 மணி 3 மணிக்கெல்லாம் வேலைய ஆரம்பிக்கிறாங்க, நைட்டு 9 மணி வரையும் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க வேரியஸ் ஷிஃப்டில்.
கண்டிப்பாக
இப்போ இவர்களுக்கு நீங்கள் வந்து இதை போய் தனியார் மயம் கொடுத்தா அதுங்களை நீங்கள் கொள்ளையடிக்கிறதுல குப்பையிலேயே கொள்ளையடிக்க முடியும்? கிலோ கணக்கு. இது சென்னை கார்பரேஷன் ஒரு பக்கம்னா, திருப்பூர், கோயம்புத்தூர்ல எல்லாம் வேற ஒரு கம்பெனி நடத்துது.
நிறுவனம்
ஒரு கிலோவுக்கு 6 ரூபாய் ஏதோ லாபம் அடிக்கிறதா செய்தி வருது.
இல்லை, ஜீரோ கார்பேஜ் தான் தனியார் மயம் கொடுக்குறாங்க. அப்படி இருந்தும் கூட இங்கே குப்பைகள் அப்படியே தானே இருக்குது.
இல்லை, இவங்க வந்து தனியார் வந்து என்ன பண்ணணும், செப்பரேட்டாக பிரிக்கணும். அப்படிலாம் பிரித்து எடுத்துகிட்டு போகிறாங்களா? அப்படிலாம் ஒன்றுமே பண்ணலையே. அது ரொம்ப, அதாவது ரொம்ப அனுதாபத்திற்குரிய மனிதர்கள் அவங்க, எட்ஜில் இருக்கிற என்ன சொல்றது, விளிம்பு நிலையில் இருக்கவங்க. இவங்களுக்கு தானே நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்கணும். அதை விட்டு அவங்க வந்து போராடிட்டு இருக்காங்க, ஏதோ இன்னொரு கம்பெனி, தனியார் கம்பெனிக்கு அவங்கள வந்து டிரான்ஸ்ஃபர் ஆக சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இது மாதிரியான அப்போ இது இப்போது இங்கே கீழே அடிமட்டத்தில் சமுதாயத்தின் விளிம்பு நிலையில் இருக்கிற மனிதர்கள் முதல் சமூகத்தின் மையத்தில் இருக்கிற அரசு ஊழியர், ஆசிரியர்கள் போன்றவர்கள் வரை யாருக்குமே இவங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றலை அப்படின்னு தானே அர்த்தமாகுது. இதுக்கு இடையில கமிஷன் போட்டு கமிட்டி போட்டு இன்னும் 10 மாசத்துல என்ன பண்ண போகிறாங்க?
ஒன்றும் ஏற்கனவே போட்ட கமிஷனே நிறையா வந்து பண்ண முடியாமல் இருக்கு.
ஸோ நிறைய நிறைய ஒன்றும் இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி பற்றி அதில் நடந்த ஊழல், பல கோடி ரூபாய் ஊழல், அது விசாரிக்க போட்டப்பட்ட கமிஷன் அப்படியே இருக்குது. இது பல சொல்லிகிட்டே போகலாங்க. அதிருப்தியின் உச்சத்தில் தமிழ்நாடு, தமிழ்நாட்டு மக்கள் அப்படின்றதான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
இல்லை, கமிஷன் வந்து சப்மிட் பண்ணலாம் கூட நடைமுறைப்படுத்தலை.
ஆமாம்,
சந்துரு வந்து அறிக்கை கொடுத்தாரு, பள்ளி கல்லூரியில் வந்துட்டு நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்தார், எதுவுமே நடைமுறைப்படுத்தலையே.
அதான் பா வடிவத்தில் கொண்டு வந்துட்டோம்ல, பா வடிவ பெஞ்சு தான். See, they don't have concern for people. அந்த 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 மைண்ட் செட்டில் பார்த்தா மட்டும்தான் இவங்களை நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
நிச்சயமா சார். இப்போ திமுக கூட்டணி நம்பி தான் வந்து இப்போ தேர்தல் சந்திக்க போகிறது வந்து எதிர்கட்சி தலைவர் வந்து எல்லாரும் ஊடகவியல் எல்லாம் பேசியிருக்கோம். ஆனால் இந்த சூழலில் ஏற்கனவே திமுக கூட்டணி வலுவான கூட்டணி, கொள்கை கூட்டணின்னு சொல்லியிருக்காங்க. இந்த சூழலில் புதுசாக கூட்டணி கட்சிகள் வந்துட்டு தேமுதிக போன்ற கட்சிகள் வர்ற மாதிரியான சூழல் இருக்குது. பாமகவுக்கும் திமுக தரப்பில் வந்து கூப்பிடுற சூழல் இருக்குது.
உண்மையிலே கூட்டணி எப்படி சார் இருக்குது திமுக கூட்டணி?
இவங்களை பார்த்தா ரொம்ப நகைப்பாகவும் சிரிப்பாகவும் இருக்குங்க. அப்போ எந்த அளவுக்கு தாங்களும் சரி தங்களோட கூட்டணியும் சரி வீக் ஆகிட்டோம் அப்படின்னு புரிஞ்சு பயப்படுறாங்களா? எங்கள் ஓபிஎஸ் எல்லாம் கூட்டு வச்சுட்டு வந்து ஏதாவது கடைசி நேரத்தில் ஒரு வச்சுக்கலாம் அப்படின்னு பயன்படுத்திக்கலாம் அப்படின்போது, இப்போது எதிர்கட்சியே இல்லாமல் எல்லா கட்சியும் ஒரே இதில் உட்காந்து பிஜேபியை மட்டும் தனியாக வச்சுக்க அப்படின்னு இன்னும் சொல்ல போனால் admk கூட கூட்டணி கூப்பிட்டாலும் கூப்பிடுவாங்க டிஎம்கே. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமையில இருக்கிறாங்க. இந்த ஓரணியில் தமிழ்நாடு அப்படின்ற அந்த முழக்கம் வரும்போதே இவங்களுடைய நோக்கம் இருக்கிற எல்லா கட்சியும் உள்ள போட்டுக்கோ, அந்த அளவுக்கு நம்மளுக்கு பேர் நாரி போயிருது. அப்போ யாரையாவது கொண்டு வந்து வச்சு எப்படியாவது பதவிக்கு வந்துடணும் அப்படின்ற ஒரு முயற்சியில் அதோட டெஸ்பரேஷன் சொல்லுவாங்க, அந்த பதப்பதப்பு பரிதவி, அது என்ன அவ்வளோ டெஸ்பரேஷன், அதுக்கு சரியான வார்த்தை என்னன்னு தமிழ்ல தெரியல. அந்த அளவுக்கு டெஸ்பரேட்டாக இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும். பாட்டி
சார் அதான் சார், இப்போ வந்து திமுக வந்து 99% 90% தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்ற சொல்கிறாங்க. இப்போ வந்து அவங்களுடைய சாதனைகளை சொல்லி இங்கே தேர்தல் சந்திக்க முடியாமல்
என்னென்ன சாதனை சொல்ல முடியும்? என்ன சாதனை சொல்றது? 1000 ரூபாய் அதிகபட்சமாக பெண்களுக்கு 1000 ரூபாய், ஆண்களுக்கு 1000 ரூபாய், ஃப்ரீ பஸ்ஸு, இந்த மூணை தாண்டி அவங்கள்ட்ட சொல்றதுக்கு என்ன இருக்குது? என்ன நல்லதுக்கு? அப்புறம் எதுக்கு எல்லா திட்டங்களையும் சரியாக அவங்க செஞ்சுட்டாங்க அப்படின்னா அப்புறம் எதுக்கு வந்து உங்களுடன் ஸ்டாலின் சொல்லிட்டு ஒரு கேம்பெயின் வாங்க, பட்டா சிட்டா பிரச்சனை எல்லாம் கொடுத்துடலாம் அப்படின்னு அந்த கேம்பெயின் எதுக்கு? இல்லை ஹெல்த்து இப்போ வந்து மருத்துவ முகாம் நடத்த வேண்டிய தேவை என்ன இருக்குது? எல்லாத்தையும் பண்ணியிருந்தாங்கன்னா இதெல்லாம் இது எல்லாமே கரெக்டாக போயிருந்துருக்குமே. இவ்வளோ லட்சம் பேர் வந்து எனக்கு 100 ரூபாய் 1000 ரூபாய் திட்டத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு 1000 ரூபாய் திட்டத்தில் என்னை சேர்த்துங்கன்னு சொல்லிட்டு போய் நிற்க மாட்டாங்கல்ல. அப்போ இது ஃபெயிலியர் தானே அர்த்தம். இவங்க நான்கரை ஆண்டுகளை செய்யாதது, 4 ஆண்டுகளை செய்யாதது கடைசி ஒரு 6 மாதத்தில் பண்ணிடுவேன் எல்லாரும் வாங்க இல்லை அப்படின்றது ஃபெயிலியர் தானே அர்த்தம். இப்போ எந்த திட்டத்திலுமே இவங்க முறையாக செயல்படுத்தலை, அதனால் எதை சொல்லி வாக்கு கேட்கறது அப்படின்றதுல இது குழப்பம் இருக்குது. அப்போது நம்மளால் வாக்குகளை வாங்கி வெற்றி பெற முடியாது அப்படின் போது அடுத்த அவங்களோட ஸ்ட்ராட்டஜி என்ன இருக்குது? இருக்கிற கட்சிகளெல்லாம் ஓரணியில் சேர்ப்போம். ஏன்னா இங்கே வந்து எல்லாருக்கும் ஒரு அரசியல் ஐடென்டிட்டி இருக்கும். யாராவது ஒருத்தர் வந்து ஒரு ஊரில் ஒரு 10 பேர்னாலும் தேமுதிகவில் இருப்பாங்க, ஒரு 30 பேர்னாலும் பாமகவில் இருப்பாங்க, ஒரு 20 பேர்னாலும் விசிகேல இருப்பாங்க, ஒரு 5 பேர்னாலும் கம்யூனிஸ்டில் இருப்பாங்க. இது மாதிரி எல்லாத்தையும் கொண்டு வா, எல்லாத்தையும் கொண்டு வந்து ஒரே அணியில் தேர்த்து நம்ம வந்து எலெக்ஷனை ஜெயிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப டெஸ்பரேட்டான முயற்சி தான் இதுன்னு நினைக்கிறேன்.
கூட்டணி இவ்வளோ சிக்கல் இருக்கப்ப திமுக கட்சிக்குள்ளேயே நிறைய சண்டைகள் போய்கிட்டு இருக்கு. சமீபத்தில் கூட அந்த நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தில் ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ மகாராஜனும் தங்கத்தமிழ்ச்செல்வனும் மேடையிலேயே பொது மேடையிலேயே போடா வாடான்னு பேசுகிற அளவுக்கு ரொம்ப உள்கட்சி பூசல் போய்க்கிருக்கு. இது எப்படி சார் பார்க்குறது?
இல்லை, உள்கட்சி பூசல் இருக்கணும், இருக்கும், எல்லா கட்சியிலையும் இருக்கும். இது ரொம்ப டெஸ்பரேட்டாக ரொம்ப ரொம்ப வெளிப்படையாக தெரியுது அங்கே அவங்க ரெண்டு பேரும் அந்த இப்போ ஒரு அரசியல் தலைவர்கள், ஒருத்தர் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர், இன்னொரு வந்து சட்டமன்ற உறுப்பினர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள்.
சட்டமன்ற உறுப்பினர்
இவர்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்கு, இவங்களுடைய கலாச்சாரம் எப்படி இருக்கு? மேடையிலே அப்போ ஐஏஎஸ் ஆஃபீஸர் இருக்கிறாரு, அந்த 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 எஸ்பி, கலெக்டர், அந்த அந்த மாவட்டத்துடைய மருத்துவ அது டீன் அது மாதிரி இருந்திருப்பாங்க.
அதிகாரிகள் இருக்காங்க.
நான் இவ்வளோ அதிகாரிகள் இருக்கும்போது நீ என்ன முட்டாப்பையிலன்னு திட்டுறது, நீ வந்து ராஸ்கல்னு திட்டுறது, இது என்னங்க இது? அப்போ எந்த மாதிரியான கலாச்சார பின்புலத்தில் இருக்கவங்க அங்கே வந்து அமைச்சர்களாகவும் எம்எல்ஏக்களாகவும் இருக்கிறாங்க. இது என்ன ஈகோ பைத்தியகாரமாக இருக்குல்ல இது. சரி, நீ ரெண்டு கொடு, நான் ரெண்டு கொடு, அவ்வளோதானே. இதில் என்ன வந்து சாதிச்சிட போகிறாங்க? அப்படியே ஒரு முரணாக இருந்தாலும் இது பொது மேடை, இது அரசு நிகழ்ச்சி. இந்த அரசு நிகழ்ச்சியில் நம்ம வந்து நம்ம இது மாதிரிலாம் பிஹேவ் பண்ணக்கூடாது, மக்கள் பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு கான்ஷியஸ் கூட இல்லைல்ல.
இல்லை, அடுத்து ஓட்டு கேட்டு போகிறப்ப மக்கள் இவங்களை எப்படி சார் பார்ப்பாங்க?
அதான் கேட்குறேன் நான், என்னடா இப்படி அடிச்சுக்கிட்டீங்க அப்படின்ட்டு. சரி, இன்னைக்கு அதான் ஒரு ஒரு முன்பு ஆட்சிக்கு வந்த புதுசில் சிஎம் சொன்னார் மாதிரி, நைட்டானா யாராவது ஒருத்தவங்க தூங்க விட மாட்டேங்கிறீங்க, சீனியர் தான் சண்டை போடுறீங்க, உங்களை பல்லாயிரம் கண்கள், செல்போன்றது இன்னொரு கண்ணா மாறிடுச்சு அப்படின்லாம் சொன்னார் பார்த்தீங்களா? அதெல்லாம் யாருமே பொருட்படுத்தலையா? இவங்களுக்கு இவ்வளோ கேமராஸ் இருக்குது, நாளைக்கு இது வந்து வெளியில் வரும் அப்படின்ற ஒரு கரிசனை, அந்த அந்த தாட் ப்ராசஸே நடக்கலையே.
சமீபத்தில் கூட ஒரு அமைச்சர் முத்துசாமி வந்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு வந்து பூங்கொத்து கொடுக்கும்போது கண்டுக்கிறாம போகிறாரு. ஸோ இது போன்ற நிகழ்வுகள் வந்துட்டு உண்மையிலே திமுக உட்கட்சிக்குள்ளே பெரிய புகைச்சல்.
இல்லை இல்லை, அது எல்லா கட்சிகளும் உட்கட்சி இருக்குங்க, அதில் வந்து அப்படி இல்லாமல் எந்த கட்சியும் இருக்க முடியாது. பட் இவங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்குது? ஸ்னப் இதே எதுக்கு பண்ணணும்? ஸ்னப் அப்படியே வந்து அவரை வந்து ஸ்னப் பண்ணணுமா என்ன? பண்ணணும்னு அவசியம் கிடையாதுல்ல. ஸோ அது ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, பண்ணையார் மனப்பான்மை, இல்லைன்னா ஒரு அரசாட்சியில் முடியாட்சி மன்னர் காலத்தில் இருக்கிற ஒரு அமைச்சரும் அரசர்களும் எப்படி பிஹேவ் பண்ணுவாங்க? நம்ம வச்சது தானே, நம்மளுக்கு கீழே தானே எல்லாமே, நம்ம தானே நாடே, நம்ம தானே. இந்த மாதிரி போக்கு மைண்ட் செட் இருக்கும்போது தான் நீங்கள் வந்து இது மாதிரிலாம் பிஹேவ் பண்ண தோணும். அப்படி இல்லைன்னா, இல்லை பொது சபை, மக்கள் நம்மளை விட பெரியவர்கள், அவர்கள் தான் நமக்கு வாக்களித்து நம்மளை இங்கே அமைச்சராக்கியிருக்காங்க, அவங்க ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கும் போது உங்களுக்கு இது மாதிரி பிஹேவியராக வராது. மக்களை எல்லாம் நம்மளுடைய அடிமைகள் அப்படின்னு நினைக்கும் போது தான் இது மாதிரி பிஹேவியர் மேலே இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக சார். இப்போ அதிமுக பாஜக கூட்டணி வச்ச பிறகு திமுக ரொம்பவே ஒரு பயந்த மனநிலையில் இருக்குன்னு தான் எல்லாம் பேசிக்கிறாங்க. இந்த சூழலில் வந்துட்டு முதல்வர் வந்துட்டு நேற்று என்ன சொல்லியிருக்காருன்னா, அதிமுக பாஜக கூட்டணி வந்து அதிமுக தொண்டர்களுக்கே பிடிக்கல, அந்த பரப்புரையில் இப்போ இருக்கக்கூடிய அந்த எழுச்சி பயணத்தில் வந்துட்டு edappadi palaniswami அவர்கள் பொய்களாக பேசி வராரு, பொய்களாக சொல்லி வராரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
ம் ம் என்ன போய் சொல்கிறாராம்?
உண்மையிலே அந்த பரப்புரையில் வந்துட்டு உங்களுடைய திட்டங்களை நீங்கள் சொன்ன செஞ்சீங்களான்னு கேட்குறாரு அவர்.
ம் அதாங்க, சரி, இவங்க வந்து ரெண்டு பேரும் ஆல்மோஸ்ட் சேம் காலகட்டத்தில், ஒரே காலகட்டத்தில் அறிவிக்கிறாங்க.
இது எப்படி சார் பார்க்குறது நம்ம?
இவர் வந்து தன்னுடைய கேம்பெயினை தொடங்குறாரு, இவங்க வந்துட்டு ஓரணியில் தமிழ்நாடு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. போகுது. ஃபஸ்ட்டு 2 நாள் வந்து அமைதியாக இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஓரணியில் தமிழ்நாடுக்கு வந்து நிறைய பேர் அங்கங்கே போயிட்டு ஓரணியில் தமிழ்நாடு ஸ்டிக்கர் ஓட்டுறது, எல்லாரையும் சேர்க்கிறது, இப்படி செய்தி வந்துகிட்டே இருந்துச்சு. எனக்கு ஒரு ஃபோனில் சிஎம் கேட்பார், என்ன எல்லா அமைச்சர்களும் காட்டியிருந்தாங்க, சார் நான் வந்து வந்திருப்பேனே, இதெல்லாம் இந்த பவுடர் போட்டு வச்சுருந்தாங்க.
காஃபி சாப்பிட்டேன் நான் கூட வந்திருப்பேனே.
ஆனால் இது டேக் ஆஃப் ஆச்சு. இது டேக் ஆஃப் ஆனோடனே ஓரணியில் தமிழ்நாடு ஊற்றிச்சு. ஆஹா, ஓரணியில் தமிழ்நாடு ஊற்றிச்சடா, இபிஎஸ் நல்லா போகுதே அப்படின்னும் போது அடுத்தது உடனே வந்து உங்களுடன் ஸ்டாலின்னு ஒன்று அனௌன்ஸ் பண்ணாங்க. உங்களுடன் ஸ்டாலின் அனௌன்ஸ் பண்ண உடனே அதுவும் வந்து டேக் ஆஃப் ஆகும்னு நினச்சாங்க, ஃபெயிலியர். அப்போ என்னடா பண்ணுறது, சரி அப்போலோவில் போய் அட்மிட் ஆயிடலாம். ஏன்னா அப்போலோவில் போயிட்டு அட்மிட் ஆகிட்டு அவர் என்ன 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 நடந்ததுன்னா அரசு வேலைகள்லாம் பண்ணியிருந்தார், ரெஸ்ட் எடுத்துருக்கலாமே, உங்களுக்கு உண்மை உடம்பு சரியில்லை, you could have taken rest, rest எடுத்துகிட்டு நீங்கள் பொறுமையாக வந்து கூட பண்ணலாம். அப்போலோலேருந்து வந்தார், வந்தவுடனே வந்து மருத்துவ முகாம் அப்படிங்கிறாரு. அப்போ இது இபிஎஸ்ஓடைய அந்த கேம்பெயினுடைய வெற்றி இவங்களை பதட்டத்தில் வைக்குது. பதட்டப்படுத்த அந்த பதட்டத்தோடைய வெளிப்பாடு தான் இது மாதிரி. ஆக்சுவலாக எல்லாருமே எதிர்பார்த்தது பிஜேபி admk அலையன்ஸு ஒரு விதமான தோல்வியை உருவாக்கும் தான் எதிர்பார்த்தேன், நான் கூட எதிர்பார்த்தேன். பட் ஃபீல்டில் ஏடிஎம்கேக்காரங்க அதை அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்றத அவருடைய அந்த பயணத்துலேருந்தே நம்மளை க்ளீனாக பார்க்க முடியுது.
பாஜக காரரும் நிறைய கலந்துக்கிறாங்க, எல்லா கட்சி
கலந்துக்கிறாங்க, இவங்களும் கலந்துக்கிறாங்க. சரி, அங்கே வந்து இப்போ இன்னைக்கு காலையிலே நேற்றே நினைக்கிறேன், I think Nainar Nagendran வீட்டில் விருந்தெல்லாம் நடக்குது.
விருது நேற்று
ஆமாம், நேற்று நடந்தது. ஸோ ஒரு அவங்க ஜெல் ஆகிட்டாங்க அப்படின்றத நம்ம இதுலேருந்து க்ளீனாக புரிஞ்சிக்க முடியுது. பட் அதுதான் இவங்களுக்கு இரிட்டேட்டிங்காக இருக்குது. அதோடைய வெளிப்பாடு தான் சிஎம் எப்படிலாம் பேசினதுன்னு நினைக்கிறேன் நான்.
இது அங்கே அவர் என்ன கேட்குறாரு, உங்களுடைய ஆட்சியில் நீங்கள் சொன்ன அறிவிப்புகள் தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றலன்னு கேட்குறாரு. அதையெல்லாம் இவர் பொய்ன்னு சொல்கிற அளவுக்கு என்ன சார்?
தேர்தல் வாக்குறுதியை இவர் மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன், இல்லைன்னா படிக்கலையே என்னன்னு தெரியல. சரி, they were so desperate to come back to power. கடந்த நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லார்ட்டையும் இப்போ ஒரு சில அம்சங்கள்லாம் எங்கள்கிட்ட கூட கன்சல்ட் பண்ணாங்க. என்ன எதெல்லாம் வந்து வீக்காக இருக்குன்னு நினைக்கிறீங்க, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ற வேத எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவுக்கு அப்படிலாம் பண்ணாங்க. அவங்க ரொம்ப டெஸ்பரேட்டாக இருந்தாங்க. எதெல்லாம் சொன்னால் மக்கள் ஓட்டு போடுவாங்களோ எல்லாத்தையும் சொன்னாங்க. எல்லாத்தையும் சொல்லி ஓட்டு போட்டு 8 வழி சாலைன்னு அப்போல்லாம் பிரச்சனைகள் அந்த 8 வழி சாலை, தூத்துக்குடி, அதுக்கப்புறம் அரசு ஊழியர்களுடைய அந்த இது நிறைய எல்லாத்தையும் கேட்டு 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 நிறைய சொன்னாங்க. சொல்லிட்டு ஆட்சிக்கு வந்துட்டாங்க. ஆட்சிக்கு வந்துட்டு அதை மறந்துட்டாங்க. மறந்துட்டு 5 வருஷத்துக்கு அப்புறம் இப்படி முழிச்சு பார்க்கும்போது ஐயோ என்னடா டைம் போயிடுச்சு, மறுபடியும் தேர்தல் வருதுல என்னடா பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இன்னும் பல முக்கிய உருட்டுகளை இந்த முறையும் உருட்டுவாங்க. தேர்தல் வாக்குறுதியில் அள்ளி தெளிப்பாங்க. ஆனால் இந்த முறை மக்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா they have given you five years, it's a big term. நல்ல 5 ஆண்டுகள் நீங்கள் ஓரளவுக்கு நீங்கள் வந்து சரியான ஆட்சி 50% பண்ணியிருந்தா கூட மக்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக மறுபடியும் உங்களுக்கு ஒரு 5 ஆண்டு கொடுப்பாங்க. நீங்கள் தான் வந்தோடனே மறந்துட்டீங்களே, மறந்துட்டு ஃபுல்லாக அட்டி அட்டினா அட்டி செம்ம கொள்ளை அடிச்சதில். இப்போ செந்தில் பாலாஜி, துரைமுருகன், எந்த துறையாக இருங்க, கைத்தறியிலேருந்து நெசவுத்துறையிலேருந்து மக்கள் நல்வாழ்வுத்துறை வரைக்கும் எல்லா இடத்துலையும் கொள்ளை தானே. கொள்ளை அடிச்சு கொள்ளை அடிச்சு அதை மக்கள் பார்த்துட்டே என் வாழ்க்கையை திருந்தவே இல்லை, என் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றமும் இல்லையே, நான் எது விடியவே விடியவே இல்லையே அப்படின்ற ரேஞ்சுக்கு மக்கள் நினைக்கிறாங்க.
விடியலே இல்லை, விடியலே வரலையே
But they don't they will act as if இப்போ வந்து நம்ம அப்படியே பெரிய புனிதர்கள் மாதிரி கொஞ்சம் நாள் நடிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த நடிப்பு செல்லாதுன்னு தான் நினைக்கிறேன் நான்.
சார். இவர் edappadi palaniswami அவர்கள் இந்த சுற்றுப்பயணம் போகிறாரு. போன அடுத்த கொஞ்ச நாட்கள்லேயே மறுபடியும் அதே பகுதிக்கு முதல்வர் அங்கே போயிட்டு இந்த மாதிரி நலத்திட்டங்கள் திட்டங்கள் தொடக்கி வைக்கிற மாதிரி இருக்குது. கடலூர் போனார், இப்போ தூத்துக்குடியில் சமீபத்தில் வந்து பரப்புரை முடித்தார். மறுபடியும் இப்போ சிஎம் அவர்கள் வந்து தூத்துக்குடி போய் என்ன நலத்திட்ட உதவிகளை பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது எப்படி சார் பார்க்குறது?
இல்லை, இது யூஸ்வல் தாங்க. எப்போதுமே ஒரு அரசியல் தலைவர் போய் அங்கே வந்து அவர் ஸ்ட்ரென்த்தை காட்டும் போது அந்த இடத்துல நானும் போய் அதை விட ஸ்ட்ரென்த்து காட்டணும். அப்போ தான் வந்து அந்த மக்களே கன்வின்ஸ் ஆவாங்க. அது அரசியலில் ரொம்ப சகஜம். பட் ஆனால் இவர் வந்து அவர் வந்து தேர்தலை மையப்படுத்தி தேர்தல்னு சொல்லி பரப்புரை செய்கிறாரு. இவர் வந்து அரசு விழாவை மையப்படுத்தி தேர்தல்ன்ற பரப்புரை செய்கிறார். அதுதான் வித்தியாசம்.
இது ஒரு அச்சத்தினோட வெளிப்பாடாக பார்க்கலாமா சார் நம்ம?
அச்சத்தோட வெளிப்பாடு தான் இவ்வளோ பிரச்சனைகள் வருதுல்ல. இப்போ அடுத்தடுத்த திட்டங்களை டக்கு டக்கு டக்குன்னு அறிவிக்கிறதுக்கு காரணமே இந்த கேம்பெயின் ஏற்படுத்துகிற இம்பேக்ட் தானே. அது இல்லைன்னா அவரது வந்து டேக் ஆஃப் ஆகலைன்னா இன்னும் ஜாலியாக இருந்திருப்பாங்களே. ஸோ அது அந்த விதத்தில் இப்போ எடப்பாடியோடைய இம்பேக்ட், எடப்பாடியோட கேம்பெயினோட இம்பேக்ட் வந்து திமுகவுடைய அரசுலேயே அது வெளிப்படுது. அதை நம்ம உறுதியாக சொல்ல முடியும். அதை கண்கூடாகவும் பார்க்க முடியுது.
நிச்சயமாக சார், உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்கள் பகிர்ந்துட்டு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி பாண்டியன், thank you.
மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம். புரட்சித் தமிழர் எடப்பாடியாரின் எழுச்சி பயணம் வெற்றி பெற வாழ்த்துகிறோம். இவன் வழக்கறிஞர் அன்பு அங்கப்பன், கழக IT wing நெல்லை மண்டல தலைவர்.